ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை திமுகவின் ஆ. ராசா விமர்சிக்க எந்த தகுதியும் இல்லை என்று மத்திய இணையமைச்சர் எல். முருகன் மற்றும் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட நாள் குறிக்கப்பட்டுவிட்டது. மதுபான ஊழலில் திளைத்து பல கோடி ரூபாய் மக்கள் பணத்தை சூறையாடிய டெல்லி முதல்வராக இருந்த கேஜ்ரிவால் தலைமையிலான ஆம் ஆத்மி ஆட்சிக்கு எப்படி முடிவு கட்டப்பட்டதோ அதேபோல தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் உறுதி என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா சூளுரைத்துள்ளார். ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லாமல் தூய்மையான அமைச்சராக வலம் வரும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை விவாதத்திற்கு அழைப்பதற்கு ஆ. ராசாவுக்கு எந்த தகுதியும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளனர். அரசு பேருந்தை முன்கூட்டியே இயக்குவது தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதத்தில் மதுரை ஆரப்பாளையம் பேருந்து நிறுத்தத்திற்கு வந்த கோவை தாராபுரம் கிளை பேருந்து ஓட்டுநரை செருப்பால் அடித்த பேருந்து ஸ்டாண்ட் உதவி மேலாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் செருப்பால் அடித்த நபர் தன் செயலுக்கு வருத்தம் தெரிவித்தும் தன் மீது நிர்வாகம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு கட்டுப்படுவதாகவும் தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளார். திருநெல்வேலி பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஹிந்தி எழுத்துக்களை அழித்த வழக்கில் திமுக மாநில நிர்வாகி உட்பட 7 பேருக்கு தலா 2000 ரூபாய் அபராதம் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருநெல்வேலி பாளையங்கோட்டை ரயில் நிலையத்தில் பிப்ரவரி 23ஆம் தேதி திமுக மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் ராஜவர்மன் உட்பட 7 பேர் ரயில் நிலைய பெயர் பலகையில் இருந்த ஹிந்தி எழுத்துக்களை கருப்பு பெயிண்ட் கொண்டு அழித்தனர். மேலும் ஹிந்திக்கு எதிராக கோஷமிட்டனர். இது தொடர்பாக ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்து திருநெல்வேலி 4வது குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தினர். நீதிபதி வழக்கை விசாரித்து 7 பேருக்கும் 1 மாதம் சிறை தண்டனை அல்லது தலா 2000 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். 7 பேரும் தலா 2000 ரூபாய் அபராதம் செலுத்தினர். அரசு பணி தொடர்பான நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் போது தான் அரசியல் கேள்விகளை தவிர்ப்பதாக மதிமுக முதன்மை செயலர் துரை வைகோ கூறியுள்ளார். திருச்சி எம்பியும் மதிமுக முதன்மை செயலாளருமான துரை வைகோ அவரது தொகுதியில் முகாமிட்டு அரசு மற்றும் அரசியல் நிகழ்வுகளில் பங்கேற்றார். அப்போது அரசியல் தொடர்பாக அவரிடம் கேள்விகள் எழுப்பிய போது அரசு நிகழ்ச்சியில் அரசியல் கேள்வி கேட்க வேண்டாம், அதற்கு தனியாக பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்கிறேன் என்று கூறினார். அதே போலவே IT park சாலை விரிவாக்கம், சோழமாதேவியில் புதிய பாலம் கட்டுதல், திருவெறும்பூர் ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் பேருந்து நிலையத்தை இணைக்கும் சாலை, ரயில்வே ஸ்டேஷன் சுரங்கப்பாதை என பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்ற அவர் ஓரிடத்தில் கூட அரசியல் பற்றி எதுவும் கூறவில்லை. ஆய்வுப் பணிகளை மட்டுமே அவர் மேற்கொண்டார்.
தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு எதிரான பாலியல் தாக்குதல் வழக்குகள் திமுக அரசால் பொறுப்பின்றி கையாளப்படுவதன் விளைவு சமூக விரோதிகளுக்கு சட்டத்தின் மீதும் காவல்துறையின் மீதும் சிறிதும் பயம் இல்லாமல் போய்விட்டது என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கூறியுள்ளார். ஒவ்வொரு குற்றம் நடந்த பின்பும் குற்றவாளியை பிடித்துவிட்டோம் என பெருமை பேசிக் கொண்டிருக்கும் அரசு குற்றம் நடக்காமல் தடுப்பதுதான் அரசின் முதல் கடமை என்பதை மறந்து போய்விட்டது. தமிழகம் முழுவதும் உள்ள மாணவியர் விடுதிகளில் முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை உடனே செய்ய வேண்டும், பெண் குழந்தைகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் annamalai கூறியுள்ளார். 2026 சட்டசபை தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வந்தே தீரும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் திட்டவட்டமாக கூறியுள்ளார். அத்துடன் செய்தியாளர்கள் சந்திப்பில் தான் சொல்வதற்கு புதிய செய்தி ஒன்றும் இல்லை, வியாழக்கிழமை தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்திக்கிறேன், அப்போது நல்ல செய்தி வரும் என்றும் தமிழகத்தில் திமுக ஆட்சியை தூக்கி எறிய மக்கள் தயாராகிவிட்டனர் என அமித்ஷா கூறியதாகவும் 2026இல் மாற்றம் வருமா என்று நிருபர்கள் எழுப்பிய கேள்விக்கு மாற்றம் வந்துதான் தீர வேண்டும், கட்டாயமாக மாற்றம் வரும், 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வந்தே தீரும் என்றும் டாக்டர் ராமதாஸ் பதிலளித்தார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வரும் என்று டாக்டர் ராமதாஸ் கூறியது மூலம் திமுகவில் பாமக கூட்டணி இல்லை என்பது ஏறக்குறைய உறுதியாகியுள்ளது என அரசியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அதிமுகவுடன் பாமக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. கடைசி செமஸ்டர் தேர்வு மற்றும் துணைத் தேர்வில் அரியர்ஸ் வைத்துள்ள பாலிடெக்னிக் மாணவர்களுக்கு ஜூன், ஜூலையில் சிறப்பு துணைத் தேர்வு நடத்தப்படும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அறிவித்துள்ளார். சென்னையில் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் செல்லப்படும் குழந்தைகளில் 50% பேர் வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பருவநிலை மாற்றம், அசுத்த உணவு, குடிநீர் மாசுபாட்டால் பாதிப்பு ஏற்படுவதாகவும் அவற்றை தவிர்க்க டைபாய்டு, ஹெப்படைட்டிஸ் ஏ தடுப்பூசிகளை செலுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களை நியமித்தல், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு மருத்துவர்கள் ஜூன் 11ஆம் தேதி சேலம் மேட்டூரில் இருந்து சென்னை நோக்கி பாத யாத்திரை போராட்டம் நடத்த உள்ளதாக அரசு மருத்துவர்களுக்கான சட்ட போராட்டக் குழு தலைவர் மருத்துவர் எஸ். பெருமாள் பிள்ளை கூறியுள்ளார்.